ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய அக்டோபர் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புதிய மாதத்தில் கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை பலன்கள் போன்றவற்றின் காரணமாக தான் மாற்றங்களும் வந்து ஏற்பட இருக்கு. அப்படி என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மகரம் ராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான அக்டோபர் மாதமானது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் தான் மிகப்பெரிய நிகழ்வுகளான நவராத்திரி, தீபாவளி பண்டிகை மற்றும் புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசை போன்றவை எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமான கிரக மாற்றங்களாக தாங்க இருக்குது. ரொம்பவே அற்புதமான இந்த காலகட்டங்களில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷபத்திலிருந்து வக்ர பயிற்சி வந்து மேற்கொள்கிறாரு. அதே போல் அக்டோபர் 10ஆம் தேதி அன்று புதன் பகவான் துலாம் ராசியில் நுழையிறாரு. அக்டோபர் 13ஆம் தேதியன்று சுக்கிர பகவான் விருச்சக ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அக்டோபர் 17ஆம் தேதியன்று சூரிய பகவான் துலாம் ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதே போல் அக்டோபர் 20ஆம் தேதியன்று செவ்வாய் பகவான் கடக ராசிக்கு மாறுகிறார். அக்டோபர் 29ஆம் தேதியன்று புதன் பகவான் விருச்சக ராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய கிரகங்களுடைய பயிற்சிகளும் இந்த காலகட்டங்களில் நடக்குது. கிரகங்களுடைய மாற்றத்தின் அடிப்படையில் மகரம் ராசினியர்கள் அடையக்கூடிய பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் மகரம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் மகரம் ராசியானது காணப்படுதுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். மகரம் ராசி நேயர்களில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களானது ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்குங்க. மேலும் அக்டோபரில் நீங்கள் ஆரோக்கியம் சார்ந்த நன்மைகளையும் வந்து பெற போகிறீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் சொந்தமாக நீங்கள் ஏதாவது தவறுகள் எல்லாம் செய்திருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு எந்த விதமான தவறுகளும் செய்யாமல் நீங்கள் வந்து இருக்கிறது நல்லது. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல் நலத்தில் ஒரு சில கவனக்குறைவுகளானது காணப்படும். அதனால் அது போன்ற விஷயங்கள்லையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களுமே உங்களை வந்து காயப்படுத்தக்கூடிய வகையிலையும் மேலும் சூழ்நிலைகள் உங்களை நோய்வாய்ப்படுத்தக்கூடிய நிலையிலும் தான் இருக்குது. தொழில் ரீதியாக ஒரு சில மாற்றங்களை கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரம் வேலையில் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ வேலையில் மாற்றம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு புதிய வேலையானது கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல வேலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலைக்கான இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா நிறைய கடுமையான சவால்களை எல்லாம் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் எதிர்கொண்டீங்க அப்படின்னா நல்லபடியாக முன்னேறி போவதற்குரிய அற்புதமான காலகட்டமாகவும் வரக்கூடிய மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
மேலும் அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றியானது மகரம் ராசி என்பவர்கள் வந்து பார்ப்பீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு எல்லாமே கூட உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கும். ஸோ காதல் குறித்த விஷயங்களை உங்களுடைய வீட்டில் சொல்லணும் அப்படின்னா கூட இந்த மாதத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மேலும் இது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்களுடைய பக்கத்தில் எந்த விதமான தவறும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. தெரியாமலோ தெரிந்தோ எந்த ஒரு தவறுமே இந்த காலகட்டங்களில் செய்யாதீங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மன அழுத்தம் அப்படிங்கிறது இது வரைக்கும் உங்களுக்கு இருந்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அது எல்லாமே மாற்றம் பெறப்போகுது. ஸோ ஒருவருக்கொருவர் இருக்கக்கூடிய அன்பு பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இது வரைக்கும் தவறி இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய மாதத்தில் நல்லபடியாகவே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் அதை அனுபவிக்க நீங்கள் எல்லாருமே வந்து தயாராகவும் இருந்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டங்க. நல்ல வெற்றிகளை வந்து பெறலாம். கடுமையாக நீங்கள் உழைத்து படிச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கும். இந்த மாதம் உங்களுடைய நிதி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நிதி சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது. இது எல்லாம் தாண்டி மகரம் ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் தந்தையோட கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். ஸோ இது ஏற்பட்டாலுமே கூட உங்களுக்கு அப்பயே வந்து நீங்கி போயிடும். அதே போல் பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதனால் எக்காரணத்தை கொண்டும் அவசரமான முடிவுகள் மட்டும் எடுக்காதீங்க. சகோதர வகையில் ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படும். இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட பாதிப்பு அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து ஒன்றும் இருக்காது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் சுப நிகழ்ச்சிகளானது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ இது போல் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு பண வரவுகளுக்கு கூட வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. வெளியூர் பயணங்களானது உங்களுக்கு ஏற்படும். ஸோ வெளியூர் பயணங்கள் நீங்கள் போயிட்டு வரும்பொழுது கைப்பொருட்களை எல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அதே நேரம் நண்பர்களிடம் நீங்கள் பழகும் பொழுதும் நல்ல கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். ஸோ இதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். அதே போல் நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்துட்டு இருக்கக்கூடிய தெய்வ பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றுவதற்குரிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றுங்க. பிள்ளைகளுடைய பிடிவாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். இது உங்களுக்குடைய மனதை வந்து காயப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் டிஸ்டர்பாக இருக்கிறதுக்கும் இதுவெல்லாம் வந்து ஒரு காரணமாக இருக்கும். கூடுமான வரைக்குமே நீங்கள் பொறுமையோட எல்லாத்தையும் அனுசரித்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. வாழ்க்கை துணையுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றி இந்த காலகட்டங்களை நீங்கள் மகிழ்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். மேலும் அக்டோபர் மாதத்தில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அப்படிங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். பணி சுமையும் அலைச்சலும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்குமானால் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கஷ்டப்படும் பொழுது அதற்குரிய பலன்களும் நிச்சயமாக இருக்கும். ஒரு சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சலுகையோடு கூடிய இடமாற்றங்கள் கூட ஏற்படும்.
ஆனால் இது மாதத்தினுடைய பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளை கூட ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக நல்ல சலுகைகள் எல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதுவும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். புதிய புதிய முயற்சிகளில் மட்டும் எதுவும் ஈடுபடாதீங்க. ஏற்கனவே செய்துட்ருக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து செய்வது நல்லது. பெரிய அளவிலான முதலீடுகள் கூட நீங்கள் எதையும் செய்யாதீங்க. அதையெல்லாம் தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லது. வியாபாரம் தொடர்பான தொலைதூர பயணங்கள் போகிறத மட்டும் இந்த காலகட்டங்களில் தவிர்த்துக்கோங்க. அதே போல் சக வியாபாரிகளால் உங்களுக்கு ஏதாவது மறைமுக தொல்லைகளானது ஏற்படலாம். அதனால் இந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மகரம் ராசியுடைய பெண்களுக்கெல்லாம் இந்த மாதத்தினுடைய முற்பாதியில் எல்லா விஷயங்களிலுமே நீங்கள் பொறுமையை வந்து கடைப்பிடிக்கணுங்க. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குறிப்பாக அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. கோபப்படாதீங்க. தேவையில்லாத சண்டை வந்து செய்வது தவறானது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்குமே அலுவலகத்தில் உங்களுக்கு பணி சுமையானது அதிகரிக்கலாம். மேலும் இது உங்களுக்கு மிகப்பெரிய டிஸ்டர்பை எல்லாம் ஏற்படுத்தும். ஆனால் மாதத்தினுடைய பிற்பாதியில் நீங்கள் உற்சாகமான சூழ்நிலையை வந்து அடைவீங்க. கடுமையான உழைப்புக்கு பின்னாடி வெற்றியும் உங்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமும் காத்துட்ருக்கு. ஸோ வரக்கூடிய அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகரம் ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த பதிவில் மகரம் ராசி அன்பர்கள் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றத பற்றியும், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், இது போல் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை சிறப்பாக கடந்து வரலாம் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க முடியும். அந்த வகையில் யாருக்கெல்லாம் ஜோதிடமானது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஜோதிடத்தின் மீது அதிக அளவு நம்பிக்கை இருக்கக்கூடியவங்களாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் ஜோதிடத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய புதிய அக்டோபர் மாதமான இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான மாற்றங்களை மகரம் ராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவை பார்த்து தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் வரக்கூடிய நாட்களை நீங்கள் எளிதாக கடந்து வரத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய நாட்களை சிறப்பாக வழிநடத்துவதற்கு செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை தரிசித்து வழிபாடு செய்யுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். அதே போல் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்வதனாலையும் உங்களுடைய பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய கடுமையானது குறைய ஆரம்பிக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி காலையில் இருந்து அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி மாலை வரைக்கும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த நாட்களில் நீங்கள் முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்கக்கூடாது. அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய முதல் சந்திராஷ்டமமாகவும் இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு கவனமாக இருந்துக்கோங்க.
மேலும் வண்டி வாகன பயணங்களை கூட இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது ரொம்பவே சிறப்பானது. உங்களுடைய அதிர்ஷ்டகரமான நாட்களாக அக்டோபர் மாதம் 2, 5, 9, 11 மற்றும் 15 ஆகிய நாட்கள் வந்து அமைந்திருக்கு. ஸோ இந்த நாட்களை பயன்படுத்தி உங்களுடைய முக்கியமான விஷயங்கள், முடிவுகள் எதையுமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களை மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் தினந்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றமும் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கலன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க.